அல்லாஹி கல்லடியார்களே ரசூல்லாஹி சல்லாஹு அடையத்தவர்கள் சொன்னார்கள் ஒருத்தருடைய ஈமானுடைய குறப்பாடு ஈமானுடைய பலகீனம் ஈமானுடைய பலகீனம் கொண்டு போய் தொழுகையில குறப்பாடு வந்தா அதை நிவர்த்தி செய்யறதுக்கு அல்லாஹ் சுண்ணத்துகளை வச்சு நிவர்த்தி செய்வாங்க நோம்புல பரவான நோம்புல புறப்பாடு இருந்தா சுண்ணத்தான நோம்புகளை வச்சு அல்லா புறப்பாடு நிவர்த்தி செய்வான் குறைப்பாடு இருந்தா அதை சுண்ணத்தான உம்ராக்களை வச்சு அல்லா நிவர்த்தி செய்வான் ஈமான்ல குறப்பாடு இருந்தா அதை நிவர்த்தி செய்யறதுக்கு ஒன்று இல்லை இமான் என்ன நாங்க சொல்லியிருக்கிற இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா ஒரு வார்த்தை араபிகல் கிராம வாசிகல் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வந்து சொன்னார்கள் يا رسول الله நாங்க ஈமான் கொண்டுட்டோம் நாங்க எல்லாரும் ஆகிட்டோம் அல்லாஹ் குர்ஆன்ல இந்த கிராம வாசிகள் உங்கள்ட்ட வந்து சொல்றாங்க அவங்க எல்லாம் முஃமீன்களா குல் நபியே நீங்க சொல்லுங்க அவங்க இன்னா முஃமினா இல்ல வாலக்கின் கூலு அஸ்லம்னா அவங்க முஸ்லிமாக இருக்கறாங்க என்று சொல்லுங்க ஞானியமான சகோதரர்களே அல்லாஹ்வி நல்லடியார்களே உலகத்துடைய எல்லா கா'வினாத்துகளும் உலகத்துடைய எல்லா நியதிகளும் நடந்தவைகளும் நடக்க இருப்பதும் நடந்து முடிந்தவைகள் எதுவெல்லாம் உலகம் அடிய நாட்டில் நடக்க இருக்குதோ இது எல்லாமே அல்லா முடிவு செய்யப்பட்டது இந்த எல்லா நிகழ்வுக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் எப்படி இந்த வானத்தை படைச்சவன் அல்லாண்டு சந்தேகம் இல்லாம சொல்றோமோ இந்த பூமியை படைச்சவன் அல்லாண்டு சந்தேகம் இல்லாம சொல்றோமோ சூரியனுக்கு சொந்தக்காரன் அல்லா என்று எந்த சந்தேகமும் இல்லாம சொல்றோமோ இந்த முழு உலகத்துக்கும் அந்த சராசரத்துக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் என்று சந்தேகம் இல்லாம சொல்றோமோ என்னோட எனக்கு உணவளிக்கிறதும் அல்லாஹ் தான் என்னுடைய பொறுப்பு அல்லாஹ் ஆடை அளிக்கிறது அல்ல தேவைகளை நிவர்த்தி சேரது அல்லாஹ் கஷ்டத்தை போக்குறது அல்ல நோய்க்கு நிவாரணத்தை தாரது அல்ல உள்ளம் சொல்லணும் உள்ளம் சொன்னதால சகாபாக்களுக்கு துணியோட வாழ்க்கை இந்த குறுகிய கால வாழ்க்கை லேசாகிச்சு நாங்கள் மொழிந்திருக்கின்ற இந்த களிமா இருக்கிறது களிமா இருக்கிறது சொன்னார்கள் இந்த சனிமாவை சராசியல் ஒரு கட்டிலும் ஏழு வானம் ஏழு பூமி ஒரு வானம் இந்த நாங்க முதலாவது வானம் ஒரு வானம் இத வானத்துல வச்சா பெரியோர் மைதானத்துல சின்ன ஒரு பந்த வச்ச மாதிரி ரெண்டாவது வானத்தை மூணாவது வானத்துல வச்சா அது பெரிய மைதானத்துல சின்ன பந்த வச்ச மாதிரி இவ்வளவு பிரமாண்டமான ஏழு வானம் ஏழு பூமிய ஒரு தராசிலையும் இந்த களிமாவை இன்னொரு தராசிலையும் வச்சா சொன்னார்கள் இந்த களிமாவுடைய கணத்தால இந்த களிமாவுடைய பாரத்தால ஏழு வானமும் ஏழு பூமியும் சுக்கு நூறாகிவிடும் அந்த அளவுக்கு ஒரு பெருமதி வாய்ந்த கனிமாவை நாங்கள் மொழிந்திருக்கிறோம் ஈமான் உலகத்துல யாருக்கும் எதையும் தெரியல இனியமான சகோதரர்களே நல்லடியார்களே உலகத்துல மரத்துல காஞ்ச மரத்துல இருந்து ஒரு காஞ்ச எல கீழே விலூர் என்றாலும் இது அந்நாட அறிவுக்கு உட்படாக விடாது இல்லம்மா ஒரு எல ഒരു പക്കേത്തിൽ നീടാ നീങ്ങും അല്ലാടം ഊസ വിഷയത്തെ അല്ലാതെ அல்லாஹ் அல்லாஹ எவ்வளவு சக்தி வாய்ந்தான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் இந்த ஈமான் ஒவ்வொரு பெண்ணிடத்திலையும் ஒவ்வொரு சிறார்களிட்டயும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் வரணும் அல்லாஹ கொண்டு தான் உலகத்துல நடக்கும் வேற யாராலையும் எதுவும் தெரியலை உலகத்துல நடந்து முடிந்தது அல்லாஹ் பாடு

ഇതാണ് ഇന്നിങ്ങ ഇതാണ് നിങ്ങളുടെ ഈ മാറി